வணக்கம். நீங்கள் நாட்டுக்கோழி வளர்த்துட்டு இருக்கீங்களா, seval வளர்க்குறீங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். கோழி வளர்ப்பில் வரக்கூடிய பெரிய பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோய்கள் தான். ammai, vellaikazhichchal, இரத்த கழிச்சல், குறுகி நின்று இறந்து போகிறது, sali, இது எல்லாமே உயிர்கொல்லி நோய்கள். இந்த உயிர்கொல்லி நோய்கள் மற்ற நோய் வந்தால் கூட சரி பண்ணிடலாம். இந்த உயிர்கொல்லி நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உடனே உடனே கோழிகள் இறந்து போயிடும். சீக்கிரமாக ஸ்ப்ரெட் ஆகும். வெள்ளை கழிச்சலும் சளியும் உடனே ஸ்ப்ரெட் ஆகும், மற்றெல்லாம் இறந்து போயிடும். இதை சரி செய்யறதுக்குன்னே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூலிகையினால் ஹெர்னா தயாரிச்சிருக்கோம். இந்த மூலிகை மருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழிகள் இறந்து போகிறத தடுக்கும், நோய்கள் வராமல் இருக்க இந்த மருந்துகள் உதவும். இதை பற்றி மேலும் நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் என்னுடைய நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இதை இப்போ கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இதை கொடுத்து ரிசல்ட்ஸ் எடுத்திருக்கோம். இது சம்மந்தமாக ஒரு இருபது ரிசல்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், ப்ரூஃபோடு அப்லோட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இன்னும் ஒரு இருபது வீடியோ அப்லோட் பண்ண வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக நான் அந்த டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒரு குறைவான செலவில் ஒரு இரநூத்தம்பது ரூபா வரும் இந்த herbal ப்ளஸ் sali மருந்து வந்துச்சுன்னா ஒரு இரநூறுவா வரும். நானூற்றி ஐம்பது ரூபா செலவில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோழிகளை வந்து பார்த்தீங்கன்னா சரி செஞ்சு காப்பாற்றிக்கலாம். இதனால் எதுவும் சைடு எஃபெக்ட்ஸ் வராது. இங்கிலீஷ் மெடிசன் கொடுத்தீங்கன்னா சைடு எஃபெக்ட்ஸ் வரும். கொடுக்கறதுனால உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸுமே வராது. ஏன் இந்த விஷயத்தை அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த kattutharai வளர்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடை உருவாக்கிடுவாங்க. சளியினால் நிறைய இறந்து போயிடும், அதுக்கடுத்து இந்த கழிச்சல்னால இறந்து போயிடும், என்னடா ஏன்டா வளர்த்தோன்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்களுக்குனே தயாரிக்கப்பட்ட மருந்து தான் இது. ஸோ நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நோய் வந்ததுக்கப்புறமும் இது வந்து பார்த்தீங்கன்னா சரி செஞ்சு கொடுக்கும். முன்கூட்டியே இருந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நோய் வராமலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பாதுகாக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளை நம்பி நீங்கள் வாங்கலாம். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ரிசல்ட்டை எங்களால் கொடுக்க முடியும். ஸோ அதனால் தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிச்சு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டினியூ பண்ணுங்கள். மறக்காமல் இதுவும் இந்த வீடியோவை கோழி வளர்க்கக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கோழி வளர்ப்பு மற்றும் நோய்கள் எப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா க கண்ட்ரோல் பண்ணணும், எப்படி கோழிகளை வளர்க்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த சேனலில் கண்டினியூவாக கொடுத்துட்டே வருவோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.